அனைவருக்கும் வணக்கம். இன்று +2 மாணவர் மாணவிகளுக்கான ரிசல்ட் வந்திருக்கு. நம்ம விழுப்புரம் மாவட்டத்தில் வந்து கடந்த ஆண்டு 33வது இடம் பாஸ் பர்சன்டேஜ் மாணவர்கள் பர்சன்டேஜில் 33ஆம் இடம் இருந்து இந்த ஆண்டு 27வது இடமாக முன்னேறி இருக்கிறது. கடந்த ஆண்டு வந்து பாஸ் பர்சன்டேஜ் எடுத்திங்கன்னா 91.30வாக இருந்தது, 90.30வாக இருந்தது.
90.6
இந்த ஆண்டு 93.17ஆக உயர்வடைஞ்சிருக்கு நம்மளோட பாஸ் பர்சன்டேஜ். அது வந்து அதுக்காக அந்த அந்த தேர்வில் தேர்ச்சி அடைந்த மாணவர் மாணவியர்களுக்கு முதல்ல என்னோடய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்காக அந்த சிஓ மற்றும் டிஓஸ் மற்றும் ஹெச்எம், ஸ்கூல் டீச்சர்ஸ் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர் வைஸ் நம்ம சொல்லணுன்னா மொத்தம் எழுதின தேர்வு எழுதின மாணவர்கள் எண்ணிக்கை 21,213 பேர். அதில் தேர்ச்சி அடைஞ்சவங்க 19,764 மாணவர்கள் மாணவிகள் தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. 1449 மாணவ மாணவிகள் தேர்ச்சி அடையவில்லை. அவர்களுக்கு நாளைக்கு வந்து உடனடி தேர்வுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வரும்னு எதிர்பார்க்குறோம். ஸோ அந்த மாணவர்களுக்கும் தொடர்ந்து நம்ம ஆசிரியர்கள் மூலமாக அந்த உடனடி தேர்வுக்கு பதிவதற்கான ஏற்பாடுகள் செஞ்சுருக்கோம். அவர்கள் அனைவருமே உடனடி தேர்வு எழுத வச்சு அவங்கள எல்லாருமே பாஸ் பண்ணுறதுக்கான நடவடிக்கைகள் நம்ம கல்வி மாவட்ட கல்வித்துறை மூலமாக நடவடிக்கை எடுத்துகிட்டு வந்துட்ருக்கோம். குறிப்பாக சொல்லணும்னா ஆண்கள் தேர்ச்சி சதவீதத்தை பார்க்கும்போது ஆவரேஜ் பெண்கள் 95.171% வந்து தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஆண்கள் வந்து 90.42% தான் தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. ஓவராலாக இது வந்திருக்கு. அதே மாதிரி இன்னொரு டிஸ்டிங்ஷன் என்னென்னா அரசு பள்ளிகளில் தேர்ச்சி சதவீதம் வைஸ் பார்க்கும்போது நம்ம விழுப்புரம் மாவட்டம் வந்து 20வது ரேங்கிங்கில் இருக்குது. அரசு பள்ளிகளில் மட்டும் தேர்ச்சி சதவீதம் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது 20வது இடத்துல இருக்கிறோம். அது கொஞ்சம் நல்ல ஒரு இண்டிகேட்டராக தான் நம்ம பள்ளி கல்வித்துறையில் நம்ம நடவடிக்கை.
பிளேஸில் இருந்தது சார். இப்போ 20வது பிளேஸு. ஓவரால் வந்து 2.51 இன்க்ரீஸ் ஆயிருக்கு சார் நமக்கு.
அரசு பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் அஞ்சு ரேங்க் வந்து மேலே வந்திருக்கோம்.
ஓவரால் 2.51.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.